தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவில் சிறந்த வில்லன்கள் யார் என்று பட்டியல் போட்டால் நிச்சயம் அதில் நடிகர் ரகுவரனுக்கு மிகப்பெரிய இடம் இருக்கும். நாற்பத்தொன்பது வயசுல உடல்நிலை சரியில்லாமல் ரகுவரன் உயிரிழந்து பதினாறு வருடங்களுக்கு மேல் ஆனாலுமே அவரது கதாபாத்திரங்கள் உருவாக்கிய தாக்கம் கொஞ்ச நெஞ்சம் கிடையாது. இன்று பல வில்லன் நடிகர்களை நம்மால் திரையில் பார்க்க முடிந்தாலும் ரகுவரன் போன்ற ஒருவரின் இடத்தை நிரப்புவதே கடினமான விஷயம்தான். பாட்ஷா, காதலன், முதல்வன் உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களில் தனது வில்லன் நடிப்பால் ரசிகர்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருந்தாலுமே இன்னொரு பக்கம் அஞ்சலி, முத்து, அமர்க்களம், திருமலை என நிறைய திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் வேறொரு பரிணாமத்தில் பட்டையை கிளப்பியிருப்பாரு. நடிப்புக்காக அதிக அர்ப்பணிப்பை செய்திருந்த ரகுவரன் தனது குரல் மூலமாக கூட கதாபாத்திரங்களின் வித்தியாசத்தை ரசிகர்கள் மத்தியில் உணர வச்சாரு. இப்படி பெரிய அளவில் மெனக்கெட்டு தன்னை நடிப்புக்காக தயார் செய்து வந்த ரகுவரன் ஒரு கட்டத்திற்கு பிறகு வில்லன் கதாபாத்திரங்கள் இல்லாமல் குணச்சித்திர கதாபாத்திரங்களை மட்டும்தான் கவனம் செலுத்தி வந்தாராம். அதிலும் அவரது கடைசி கட்ட திரைப்படங்களான சிவாஜி, யாரடி நீ மோகினி உள்ளிட்டவற்றில் அவரது கதாபாத்திரம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் பிரபல நடிகை ரோஹிணியை ரகுவரன் திருமணம் செய்து கொண்ட சூழலில் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் விவாகரத்து செஞ்சு கொண்டாங்க. இதற்கு மத்தியில உடல்நலக் குறைவால் தவித்து வந்த ரகுவரன் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் காலமானார். இன்னும் அவர் நடித்து கொடுத்த கதாபாத்திரங்களுக்கு உயிர் இருக்கும் சூழல்ல அவரை பற்றி முன்னாள் மனைவியும் நடிகையுமான ரோஹிணி தெரிவித்த கருத்து பலரையும் ஒரு நிமிடம் அசர வச்சிருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கும் ரகுவரனுக்கும் கல்யாணமான புதிதில் என்னிடம் மிக ஆக்ரோஷமாக பேசினார். ஏன் இவர் இப்படி இப்படி பேசுறாருன்னு சொல்லி எனக்கு கடும் அதிர்ச்சியாக இருந்தது. அதன் பின்னர் தான் அவர் அம்மா என்னிடம் கூறினார், அப்படி கோபமாக இருந்தால் அவன் என்ன கதாபாத்திரத்தில் நடிக்கிறான் என்பதை கேள் என்று கூறுவார். உதாரணத்துக்கு அஞ்சலி படம் நடித்த சமயத்தில் அந்த அளவுக்கு அன்பாகத்தான் நிஜத்திலும் அனைவரிடத்திலும் பழகுவாராம். இதுதான் கேரக்டராக வாழ்வது என மெய் சிலிர்த்து போய் கூறியிருக்காங்க ரோஹிணி. இன்று பல நடிகர் நடிகைகள் அதிக அளவு நடிப்புக்காக மெனக்கெட்டல் இல்லாமல் இருக்க ரகுவரன் அர்ப்பணிப்பு பலரையும் ஒரு நிமிடம் வியந்து பார்க்க வச்சிருக்காம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ரகுவரன் வீட்டில் இருக்கும் போதும் கூட எப்படி வந்து இப்போ ஃபகத் ஃபாசில் நஸ்ரியா வீட்டில் இருக்கும்போது அந்த கேரக்டராக வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களோ, அதே போல் ரகுவரன் ஒரு சைக்கோவாக இருந்தாருன்னா யோசிச்சு பாருங்களேன், ரோஹிணியோட வீட்டில் வந்து எப்படி ஒரு நடந்திருக்கும்னு சொல்லி. அந்த டைமில் பீக்கில் இருந்த ரகுவரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்தது. ரோஹிணிக்கு ஒரு பக்கம் வந்து நடிப்பு துறையில் இவ்வளோ ஆர்வமாக இருக்காருன்னு சொல்லி சந்தோஷம் இருந்தாலுமே ஒரு பக்கம் தன்னோட வாழ்க்கை இப்படி தான் இருக்குமா அப்படின்ற கேள்விக்குறியாக இருந்து சொல்லலாம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஒன்றா இருந்த இவங்க அதுக்கப்புறம் ஒரு குழந்தை பிறந்த பிறகு ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லலாம். ரகுவரனை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் ஒரு பெரிய உயரத்துக்கு போனாமே ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஜெயிச்சாரா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறிதான். ஆனாலும் கடைசி காலகட்டத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு நோய்வாய்ப்பட்டு தான் இறந்தாருன்னு சொல்லலாம். ஏன்னா இவர் ரொம்ப செயின் ஸ்மோக்கிங் அண்ட் குடியில் வந்து அடிமையாக இருப்பார். ரொம்ப அரகண்ட்டாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எல்லார்கிட்டையுமே வந்து ஒரு கோபமாக பழகுற ஒரு ஆளாக தான் இருந்திருக்காரு. அதை தாண்டி வந்து தமிழ் சினிமாவில் இவரோட பங்களிப்பு ரொம்ப அதிகமானது. ஆனால் இவரோட இல்லற வாழ்க்கையில் இவர் பட்ட கஷ்டங்கள் அண்ட் அவமானங்கள் அண்ட் தனிமைகள் எல்லாமே இவர் கடைசி காலகட்டத்தில் ரொம்பவே நோக்கடிச்சதுன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.